இந்த கிறிஸ்மஸ் தாத்தான்றவர் யார், எதுக்காக அவர் கொண்டாடப்படுறாரு, அது மட்டும் இல்லாமல் கிறிஸ்மஸ் அப்போ ஏன் வந்து ஸ்டார் வீடுகளில் கட்டுறாங்க, அப்புறம் மரம்லாம் வச்சு ஜோடிச்சு கொண்டாடுறாங்க, வாங்க எதனாலன்னு பார்க்கலாம். மாட்டு தொழுவத்தில் தான் இயேசு கிறிஸ்து பிறந்தார். அவர் பிறந்தப்ப மூன்று ஞானிகள் வானத்தில் தோன்ற நட்சத்திரத்தை பின்தொடர்ந்து, அதாவது கிழக்கு சைடில் தோன்ற நட்சத்திரத்தை பின்தொடர்ந்து மாட்டுத் தொழுவத்துக்கு பரிசுடன் வந்தார்கள் என்று சொல்வார்கள். அந்த இயேசு கிறிஸ்து பிறந்தப்ப வானத்தில் ஒரு நட்சத்திரம் வந்தது இல்லையா, அதை குறிக்கும் விதமாக தான் கிறிஸ்மஸ் அப்போ வீடுகளில் நட்சத்திரம் கட்டுறாங்க. அடுத்து நான்காம் நூற்றாண்டில் தான் வந்து கிறிஸ்மஸ் பண்டிகை கொண்டாடப்பட ஆரம்பிச்சது. அந்த டயத்தில் குளிர்காலத்தில் சூரியனுக்காக வழிபடுவது, பசுமையை போற்றுவது, இயற்கையை போற்றுவது, விவசாயத்தை போற்றுவது, இதுபோல் மக்கள்கள் வழிபாடு செய்து கொண்டிருந்தார்கள். அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம் கிறிஸ்மஸ்க்கு ட்ரீ அலங்காரம் பண்ணி செலிப்ரேட் பண்ணுறதுக்கு. அடுத்து இந்த கிறிஸ்மஸ் தாத்தா யார், இவர் எதுக்காக குழந்தைகளுக்கெல்லாம் பரிசு கொடுக்குறாரு? ஒன்றாம் நூற்றாண்டில் இயேசு கிறிஸ்து பிறந்தார். அதுக்கப்புறம் இரநூத்தி ஐம்பது வருஷம் சென்று சின் நிக்கோலஸ் அப்படின்றவர் பிறந்தாருன்னு சொல்லப்படுது. இந்த நிக்கோலஸ் ரொம்ப இறக்க குணம் உள்ளவராகவும் குழந்தைகள் மேலே மிகவும் பாசமாகவும் இருப்பவராகவும் தெரிந்தது. இவர் ஒரு பிஷப்பான். சர்ச்சுக்கு வர்றவங்களோட கஷ்டத்தெல்லாம் கேட்டு அவங்களுக்கு உதவி செய்வாராம். இவரை பற்றி பிரபலமாக சொல்லக்கூடிய கதை ஒன்று இருக்குது. அது என்னென்னா, ஜெருசலம் அப்படின்ற ஒரு ஊரில் ஒரு அப்பா, அவருக்கு வந்து மூணு பிள்ளைங்க இருந்திருக்காங்க. அவங்க ரொம்ப ஏழ்மையில் வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த மூன்று பெண் குழந்தைகளுக்கும் கல்யாண வயது எட்டிவிட்டது. ஆனால் அவர்கள் ஏழ்மையில் இருந்ததால் கல்யாணம் ஆகாமல் இருந்தார்கள். அப்படி கல்யாணம் ஆகவில்லை என்றால் ஜெருசலத்தில் பெண்களை அடிமைப்படுத்துவார்கள் என்று அவர் அப்பா மிகவும் மன உளைச்சலில் இருந்தார். இதை அறிந்த சின் நிக்கோலஸ் குளிர்காலத்தில் ஒரு நாள் அவங்க வீட்டிற்கு சென்று அவங்களுக்கே தெரியாமல் அவர்கள் வீட்டில் பொன் பொருளை வைத்துவிட்டு வந்துவிட்டார். அதன் பிறகு அந்த அப்பா மூன்று பிள்ளைகளுக்கும் திருமணம் சிறப்பாக நடத்தி முடித்தார். நிக்கோலஸ் தன்னோட இறப்பு வரைக்கும் தான் கையில் எதுவுமே இல்லாமல் மற்றவங்களுக்காகவே பொன் பொருள் எல்லாம் கொடுத்து ஏழை மக்களை காப்பாற்றிருக்கிறார். இப்படிப்பட்ட நல்ல மனிதர் இறந்த தினம் டிசம்பர் ஆறு. அதே போல் கிறிஸ்மஸ் வர்றதும் டிசம்பர் இருபத்தஞ்சு. அதுக்கு பிறகு ஆயிரத்தி எட்நூறுகளில் நல்ல விதமாக வருஷம் முழுக்க நல்ல குணங்களோட நடந்துக்கிற பிள்ளைகளுக்கு Santa claus வந்து பரிசு கொடுப்பாரு அப்படின்ற வழக்கம் வந்துச்சு. சிண்ட் நிக்கோலஸ் அப்படின்ற இவரோட பேரை சர்ச்சில் நிக்நேமாக சின்டர் கிளாஸ் அப்படின்னு அழைச்சாங்க. இதுவே பின்னாடி சாண்டா கிளாஸாக மாறுச்சு. அதே போல் டிசம்பர் ஆறும் டிசம்பர் இருபத்தஞ்சும் ஒரே ஒரே மாதத்தில் வர்றதுனால இவர் கிறிஸ்மஸ் தினத்தில் பரிசு கொடுக்கும் கிறிஸ்மஸ் தாத்தாவாக மாறினார்.